நாகர்கோவிலில் ஜெராக்ஸ் கடையில் பயங்கர தீ விபத்து. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மணிமேடை சந்திப்பில் ஜெராக்ஸ் கடை ஒன்று செயல்பட்டு வருகின்றது. வழக்கம்போல் நேற்று இரவு கடையை ஊழியர்கள் பூட்டிவிட்டு சென்றுள்ளனர். அதன்பின் இரவு 9 மணி அளவில் கடையிலிருந்து திடீரென புகை மூட்டம் எழுந்துள்ளது. இதைப் பார்த்து அக்கம் பக்கத்தினர் உடனடியாக கடை உரிமையாளருக்கு தகவல் கொடுத்தனர். அதன்பின் நாகர்கோவில் தீயணைப்பு நிலையத்திற்கும் தகவல் கொடுக்கப்பட்டது. உடனே சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரை பாய்த்து தீயை அணைத்தனர். மேலும் இந்த தீ விபத்தில் கடையில் இருந்த பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஜெராக்ஸ் பொருட்கள் தீயில் எரிந்து சேதமடைந்துள்ளது. அதன்பின் போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டது தெரியவந்துள்ளது. தொடர்ந்து இந்த தீ விபத்து குறித்து வடசேரி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.